அனைவருக்கும் வணக்கம். போன பதிவில் Law of One அப்படிங்கிற புத்தகத்தில் ஒரு வேற்றுக்கிரக வாசி மனிதர்களை தொடர்பு கொண்டு நிறைய ஆன்மீக தகவல்களை நமக்கு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்தோம். குறிப்பாக 7 டென்சிட்டிஸ் ஆஃப் கான்ஷியஸ்னஸ் அப்படிங்கிற ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை பற்றி பார்த்தோம். இது கொஞ்சம் வித்தியாசமான ஒரு விஷயம் அப்படிங்கிறதுனால இதில் கேள்விகள் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கேள்விகளை கேளுங்கன்னு சொல்லி போன பதிவில் கேட்டிருந்தேன். அதுக்கு உங்களோட கேள்விகளை எழுதின எல்லாருக்குமே நன்றி. அதில் ஒரு கேள்வி, நம்ம ஹையர் செல்ஃபை எப்படி தொடர்பு கொள்ளணும், how to contact our higher self. இதற்கான விடையை அந்த llresearch.org அப்படிங்கிற இந்த ரிசர்ச் டீமோட வலைத்தளத்தில் போய் நான் தேடினேன். அதோட தொகுப்பு தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற பதில் ரா கிட்டேருந்து கிடைச்ச தகவல் மட்டும் இல்லாமல் 1974லேருந்து இந்த ரிசர்ச் டீம், அதாவது இந்த ஆராய்ச்சி குழு நடத்தின எல்லா சேனலிங் செஷன்ஸ்லேருந்தும் எடுக்கப்பட்ட ஒரு தொகுப்பு. ஸோ ரா மாதிரி மற்ற வேற்றுக்கிரக வாசிகளோட, அதாவது எக்ஸ்ட்ரா டெரெஸ்ட்ரியல் பீயிங்ஸ், அவங்களோட மெசேஜஸுமே இந்த தொகுப்பில் அடங்கியிருக்கும். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற கண்டென்ட்டு நீங்கள் டைரெக்டாக போய் படிக்கிறதுக்கு அந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். கூகுள் டிரான்ஸ்லேட் யூஸ் பண்ணி இதோட தமிழ் டிரான்ஸ்லேஷனோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஹையர் செல்ஃப்னா என்ன அப்படிங்கிறத நம்ம குவிக்காக பார்த்துடலாம். இன்ஃபினிட்டி இல்லை இறைவன் இல்லை கிரியேட்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயத்துலேருந்து தனியாக பிரிஞ்சு வந்த ஒரு ஆன்மா இல்லை ஒரு சோல் 7 நிலைகளில் கடந்து வந்து மீண்டும் அந்த இன்ஃபினிட்டி அப்படிங்கிற விஷயத்த கூட போயிட்டு ஐக்கியமாயிடுது. இந்த 7 நிலைகளில் தான் நம்ம 7 டென்சிட்டிஸ் ஆஃப் கான்ஷியஸ்னஸ் அப்படின்னு பார்த்தோம். அதில் இப்போ பூமியில் மனித ரூபத்தில் இருக்கிற நம்ம தேர்ட் டென்சிட்டி ஆஃப் கான்ஷியஸ்னஸில் இருக்கோம். இப்போ நம்ம எல்லாருமே இங்கேருந்து ஃபோர்த் டென்சிட்டியை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கோம். இங்கே நம்ம எல்லாருமே கற்றுக்கிட்டு இருக்க முக்கியமான பாடம் அன்பு, கருணை. இதே மாதிரி ஃபோர்த்லேருந்து ஃபிஃப்த் டென்சிட்டிக்கு பயணம் செய்வோம். அதுக்கப்புறமா ஃபிஃப்த்லேருந்து சிக்ஸ்த் டென்சிட்டிக்கு பயணம் செய்வோம். சிக்ஸ்த்துலேருந்து செவன்த் டென்சிட்டிக்கு போகிற அந்த பாதையில் ஒரு பாதிக்கு மேலே மிட் சிக்ஸ்த் டென்சிட்டி அப்படிங்கிறாங்க. அந்த நிலையில் இருக்கக்கூடிய அந்த ஆன்மா தான் Higher self. நம்மளோட ஃப்யூச்சர் செல்ஃப் தான் Higher self அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது எதிர்காலத்தில் நம்ம அடையக்கூடிய அந்த நிலை அதான் Higher self. இந்த Higher self அப்படிங்கிற விஷயத்தை எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி யோசிக்கும் போது எனக்கு தோணுனது, நம்ம யோகா ஃபிலாசபியில் பஞ்ச கோஷாஸ் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? ஒரு மனிதனுக்குள்ள 5 லேயர்ஸ் இருக்குது. ஒன்று ஃபிசிக்கல் பாடி, நம்ம பார்க்கக்கூடிய அந்த ஸ்தூல உடல், நாடிகள், சக்ராஸ், அதில் ஓடுற பிராணா, மனம், உணர்ச்சி, அறிவு, இதெல்லாம் சேர்ந்தது சூக்ஷ்ம உடல், ஆஸ்ட்ரல் பாடி. இதையும் தாண்டி கடைசியான அந்த லேயர் காரண உடல் அப்படின்னு சொல்லுவாங்க, அதான் ஆத்மா, காசல் பாடி. இந்த காரண உடல், காசல் பாடியை தான் Higher self அப்படின்னு வெஸ்டர்ன் டெக்ஸ்ட்ல சொல்றாங்க அப்படிங்கிறது என்னோட புரிதல். அது தவறாக கூட இருக்கலாம். இன்னொரு பார்வை, நம்ம Higher self அப்படிங்கிற இந்த விஷயம் நம்மளை விட்டு தள்ளி வேற எங்கேயோ ஒரு இடத்துல தனியாக இருக்கு அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டாம். எப்படி நம்மளோட ஃபிசிக்கல் பாடியும் ஆஸ்ட்ரல் பாடியும், அதாவது உடலும் மனமும் வேற வேற நம்ம சொல்ல முடியாது இல்லையா, ரெண்டும் ஒன்றா இணைஞ்சிருக்கு. அதே மாதிரி நம்மளோட ஹையர் செல்ஃபும் நம்ம கூடயே இணைஞ்சு தான் இருக்கு. அதனால அதை நம்மளை விட்டு வெளியில இருக்கிற ஒரு விஷயம் கிடையாது, நமக்கு உள்ளேயே ஆழமா இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால நம்ம வாழ்க்கையில என்ன நடக்குது, நம்ம என்ன சிந்திக்கிறோம், நம்ம என்ன உணர்றோம், அதெல்லாம் அப்படியே லைவாக அந்த ஹையர் செல்ஃபுக்கும் தெரியும். உடல் உணர்றத எப்படி மனம் உணருதோ, இப்போ உடலில் ஒரு இடத்துல வலி வந்துச்சு அப்படின்னா நம்ம மனசுக்கும் அந்த வலி தெரியுது இல்லையா? அதே மாதிரி நம்மளோட ஹையர் செல்ஃபும் நம்ம உணர்றதெல்லாம் அப்படியே உணர்ந்துக்கிட்டே இருக்கு. நம்ம இந்த பிறவி எடுக்கிறதுக்கு முன்னாடி, பிறக்கிறதுக்கு முன்னாடி இந்த பிறவியில் நமக்கு என்ன சுச்சுவேஷன்ஸ்லாம் அமையும், அதுலேருந்து நம்ம என்னென்ன பாடங்களை கற்றுக்கணும் அப்படிங்கிறத higher self நமக்கு பிளான் பண்ணி வச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஹையர் செல்ஃபோட இந்த பிளான் நமக்கும் தெரிவிக்கப்பட்டிருக்கு, நம்மளும் அதை புரிஞ்சுக்கிறோம். ஆனால் பூமியில் பிறந்த உடனே நமக்கு அதெல்லாம் மறந்துடுது. இந்த விஷயத்த மனிதர்களும் உணர்ந்திருக்காங்க. உதாரணத்துக்கு டாக்டர் பிரெயின்வெஸ் இல்லை டோலரஸ் கெனன் போன்றவங்க அவங்களோட பேஷண்ட்ஸ், கஷ்டம்னு வர அவங்க பேஷண்ட்ஸை ஹிப்னாசிஸ் மூலயமா, அதாவது ஒரு ஆழ் மன தியான நிலைக்கு கொண்டு போயிட்டு அந்த இடத்துல உங்க கஷ்டம் எங்க ஆரம்பிச்சதோ அங்க போங்க அப்படின்னு கேட்கும் போது இந்த பேஷண்ட்ஸ் நிறைய பேர் சொன்ன பதில் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, அவங்க ஒரு 300 400 வருஷத்துக்கு முன்னாடியோ இருந்த மாதிரியும் அந்த வருடத்துல வேற ஒரு இடத்துல இப்ப அவங்க இருக்கிறது இல்லாம உலகத்துல வேற ஒரு இடத்துல வேற ஒரு மனித பிறவியா ஆணாகவோ பெண்ணாகவோ வேற ஒரு குடும்பத்துல இருந்த மாதிரியும் அங்க இருந்து அந்த பிரச்சனை ஆரம்பிச்சதுன்னு சொல்லி சொல்லும் போதுதான் இந்த மாதிரி முன்ஜென்மங்கள் ஒன்று இருக்கு அப்படின்ட்டு டாக்டர் பிரெயின் வெஸ், டோலரஸ் கெனன் அவங்களுக்குலாம் புரிய வந்துச்சு. இதை தொடர்ந்து அந்த பிறவியில அவங்க இறந்ததுக்கு அப்புறமா என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும் போது இந்த பேஷண்ட்ஸ் எல்லாருமே சொன்ன பதில், அவங்க இறந்ததுக்கு அப்புறமா முதல்ல முடிந்த அந்த பிறவியில என்ன நடந்துச்சோ அதை வந்து ஒரு ரீகேப் மாதிரி பண்ணி பாக்குறாங்க. எந்த இடத்துல அவங்க பாடங்களை கத்துக்கிட்டாங்க, எந்த இடத்துல மிஸ் பண்ணிட்டாங்க, எந்த இடத்துல தவறுகள் செய்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா என்ன நடக்குதுன்னு கேட்கும் போது ஒரு ஹையர் பீயிங்கோட துணையோடு அடுத்து வர வேண்டிய பிறவிக்கு இவங்க பிளான் பண்றாங்க. இந்த இடத்துல இந்த மாதிரி சூழ்நிலையில இவங்களுக்கும் இவங்களுக்கும் நீ குழந்தையா பிறக்கணும், இந்தந்த மாதிரி காலகட்டத்துல இந்தந்த மாதிரி சூழ்நிலைகள் அமையும், அதுல இருந்து இந்தந்த மாதிரி பாடத்தை நீ கத்துக்கணும் அப்படிங்கறத இவங்களையும் சேர்த்து அந்த ஹையர் பீயிங்ஸ் பிளான் பண்ணதாக ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல லட்சக்கணக்கான பேஷண்ட் சொல்லியிருக்காங்க. பாஸ்ட் லைஃப் ரிக்ரெஷன் தெரப்பி அப்படின்னு இன்னைக்கு இது ஓரளவுக்கு பிரபலமா தான் இருக்கு, நம்ம நாட்டிலையும் இருக்கு. நான் படிச்ச முதல் டாக்டர் பிரையன் வீஸோட book many lives many masters. இதுக்கு முன்னாடி பாஸ்ட் லைஃப் ரிக்ரெஷன் தெரப்பி அப்படிங்கிற ஒன்று கேள்விப்படாம இருந்தீங்கன்னா இந்த புக் ஒரு நல்ல சுவாரஸ்யமான தொடக்கமா இருக்கும். இதுல என்னோட சொந்த அனுபவத்தை பத்தியும் நம்ம வேற ஒரு பதிவுல பார்க்கலாம். ஹையர் செல்ஃபை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு உவமை இங்க. ஹையர் செல்ஃபோட பார்வையிலேருந்து நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்போ சென்னை டு கோயம்புத்தூர் போகணும் அப்படின்ட்டு நம்ம ஜிபிஎஸ்ல போட்டோம்னா அதில் மேப்பில் என்னென்ன வழியெல்லாம் இருக்கோ அந்த வழியெல்லாம் காட்டுது இல்லையா? இந்த மாதிரி தான் ஹையர் செல்ஃபோட பார்வையிலேருந்து நம்மளோட வாழ்க்கை மொத்தமாக என்னென்ன பாதைகள் இருக்குது, எங்கெல்லாம் மயிர்கற்கள் இருக்குது, எது பெஸ்ட்டு பாதை, எங்கே டிராஃபிக் கம்மியாக இருக்குது, எங்கே டேக் டைவர்ஷன் போர்டு எங்கெல்லாம் இருக்குது, எந்த பாதையில் போனால் ஆக்சிடென்ட் வரதுக்கு சான்ஸ் இருக்குது, இது எல்லாமே நம்ம higher self பார்த்துட்ருக்கு. இதே நம்ம ஜிபிஎஸ்ல ஸ்டார்ட் நேவிகேஷன் மோடுக்கு போனதுக்கப்புறமா நம்மளோட மேப்பில் நம்ம இப்போ எந்த பாதையில் போயிட்டுருக்கோம் அந்த ஒரே ஒரு ரோட் பக்கத்தில் இருக்க சில லேண்ட்மார்க்ஸ், பில்டிங்ஸ் மட்டும்தான் நம்ம கண்ணுக்கு தெரியுது இல்லையா? அதுதான் நம்ம இப்போ நம்ம வாழ்க்கையை பார்க்குற அந்த பார்வை. இங்கேருந்து நமக்கு இன்னொரு 200 மைல் தாண்டி அந்த இடத்துல டேக் டைவர்ஷன் போர்டு போட்டிருந்தாலோ இல்லை அங்கே டிராஃபிக் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னாலோ அது நமக்கு தெரியாது இங்கேருந்து. ஆனால் நம்ம Higher self அதை பார்த்துட்டு இருக்கு. அதனால நமக்கு வார்னிங்ஸ் கொடுக்குது, மெசேஜ் கொடுக்குது. இந்த மாதிரி நமக்கு கான்ஸ்டண்ட்டாக ஒரு கைடு வழிகாட்டிக்கிட்டே இருக்கிறது நம்மளோட Higher self. அப்போ ஹையர் செல்ஃபும் கடவுளும் ஒன்றா அப்படின்னு கேட்டால் நம்ம இங்கே புரிஞ்சிக்க வேண்டியது Higher self அப்படிங்கிறது ஒரு பாதி 6 டென்சிட்டி தாண்டினதுக்கு அப்புறமா இருக்கக்கூடிய அந்த நிலை. கடவுள் அப்படிங்கிறது 7th டென்சிட்டியையும் முடிக்கிற சமயத்துல அந்த நிலை தான் கடவுள். அதனால Higher self அதாவது ஆத்மா அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் கடவுளுக்குள்ள இருக்க அந்த தன்மை கம்ப்ளீட்டா இருக்கு. இருந்தாலும் கடவுள் அப்படிங்கிற நிலையை ஒன்றும் முழுமையா அடையாத ஒரு நிலை. இங்க இன்னொரு கேள்வி வரலாம், அப்போ Higher self தான் நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடியே நம்மளோட கம்ப்ளீட் பாதையை வந்து கணிச்சு வச்சிருக்கு அப்படின்னா இந்த வாழ்க்கை பயணமே ப்ரீ டிட்டர்மைண்டா, முன்கூட்டியே நிர்ணயிக்கப்பட்டதா அப்படின்னு கேட்டால் அதுக்கும் இங்கே விளக்கம் கொடுக்குறாங்க. மேஜரான சம்பவங்கள், உதாரணத்துக்கு 20 வயசுல இந்த பொண்ணை காதலிப்ப, 30 வயசுல வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு வரும், இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நம்ம வாழ்க்கையில அந்த Higher self பிளான் பண்ணி வச்சிருந்தாலும் நமக்கு ஃப்ரீ will அப்படின்னு ஒன்று இருக்கு. இந்த சம்பவங்களுக்கு நம்ம எப்படி ரியாக்ட் பண்ணணும், எப்படி நடந்துக்கணும், இதுலேருந்து என்ன கற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்கு நமக்கு உரிமை இருக்கு. அதுதான் நம்மளோட ஃப்ரீ will. உதாரணத்துக்கு 20 வயசுல அப்படி காதலிச்ச அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு வீட்டில இருந்து மறுப்பு வருது அப்படின்னா அதை மீறி கல்யாணம் பண்ணிக்கிறோமா, இல்லைன்னா பெரியவங்க வார்த்தைக்கு கட்டுப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கலையா அப்படிங்கிறது நம்ம கையில இருக்கு. வெளிநாட்டுக்கு போறதுக்கு ஒரு வாய்ப்பு வந்துச்சு அப்படின்னா அந்த வாய்ப்பை பின்பற்றி நம்ம போறோமா, இல்லைன்னா அது வேண்டான்னு முடிவெடுத்துட்டு நம்ம இருக்கோமா அப்படிங்கிறது நம்ம கையில இருக்கு. இப்படி வெவ்வேறு பாதைகளும் வேற வேற சூழ்நிலைகளை உருவாக்கினாலும் மொத்தத்துல ஓவராலா நம்ம கத்துக்க வேண்டிய பாடங்கள் ஒரே விஷயமா தான் இருக்கும். ஸோ இந்த இடத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னதான் நம்மளோட ஹையர் செல்ஃப்க்கு நம்மளோட வாழ்க்கையை பத்தியும் பயணம் பத்தியும் எல்லாமே தெரிஞ்சிருந்தாலும் எவ்வளவுதான் நமக்காக அன்பாகவும் கருணையோடவும் வழிகாட்டினாலும் நம்மளோட சுதந்திரத்துல நம்ம ஃப்ரீ வில்ல என்னைக்குமே நம்ம Higher self தலையிடாது அப்படின்னு சொல்றாங்க. நம்ம எடுக்கிற முடிவுனால நம்ம கத்துக்க வேண்டிய பாடத்துல நம்ம விலகி போறோம் அப்படின்னு தெரிஞ்சிருந்தாலும் Higher self நம்மள தடுக்காது, அதுல இருந்து நீ போகக்கூடாது அப்படின்னு சொல்லாது அப்படின்னு சொல்றாங்க. வாழ்க்கையில நம்ம Higher self நமக்கு அங்கங்க ஒரு சவால்களை வச்சிருக்கோம். உதாரணத்துக்கு ஒரு எக்ஸாம்ல ஃபெயில் ஆகிறது, இல்லை நெருங்கினவங்க இறந்து போறது, இல்லை நமக்கு ஒரு ஆக்சிடென்ட் நடக்கிறது, இல்லை ஒரு நோய் வர்றது, பண கஷ்டம், லவ் ஃபெயிலியர், அந்த மாதிரி மன கஷ்டம், பிஸ்னஸ் லாஸ், ஏமாற்றப்படுறது, இந்த மாதிரி சவால்கள் எல்லாத்தையுமே Higher self நமக்கு அங்கங்க பிளான் பண்ணி வச்சிருக்கு. லா ஆஃப் ஒன்ல இந்த சவால்கள்ல கேட்டலிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. கேட்டலிஸ்ட்னா தமிழ்ல வினை யூக்கிகள்.
உதாரணத்துக்கு ஒரு விறகடுப்பு மூட்டுறதுக்கு விறகுகள் லேசான தீயில இருக்கும் போது நம்ம ஊதி விட்டாலோ இல்லைன்னா ஒரு ட்ராப் மண்ணெண்ணெய் ஊத்தினாலோ அந்த தீ கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிக்குது இல்லையா? இங்க காற்று இல்லை அந்த மண்ணெண்ணெய் தான் கேட்டலிஸ்ட், வினை யூக்கிகள். மெதுவா நடந்துட்டு இருக்க ஒரு செயலுக்கு வேகம் கொடுக்கறது தான் வினை யூக்கிகள். அந்த மாதிரி நம்மளோட வாழ்க்கையில அமையிற ஒவ்வொரு கஷ்டம் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய அந்த சவால்கள் இந்த பிறவில நம்ம கத்துக்க வேண்டிய பாடங்களுக்கு வினை யூக்கிகளை அமைஞ்சிருக்கு. இதை பிளான் பண்ணி இந்த மாதிரி அமைச்சு வச்சிருக்கிறது நம்மளோட Higher self, ஆத்மான்னு சொல்லலாம். இந்த சவால்களை அனுபவிச்சுட்டு இருக்க நமக்கு இந்த ஹையர் செல்ஃபோட பிளான் இது அப்படின்ட்டு நமக்கு பெரும்பாலும் தெரியாது. நம்ம மனதுக்கு இதெல்லாமே பிரச்சனையாக தான் தோணுது. இந்த மாதிரி ஒரு பிரச்சனைக்கு அப்புறமா ஒரு பிரச்சனைன்ட்டு நம்ம தட்டு தடுமாறி நம்மளோட பாடங்களை கற்று உணர்ந்து நம்ம வந்துக்கிட்டே இருக்கோம். எப்போதுமே நம்ம பாடங்களை கற்றுக்குறோமா அப்படின்னா சொல்ல முடியாது. சில சமயங்களில் கற்றுக்குறோம், சில சமயங்களில் பாடங்களை கற்றுக்காம இந்த பிரச்சனைகள்லேருந்து வழி தவறி நம்ம Higher self நமக்காக என்ன பிளான் பண்ணி வச்சிருக்கோம் அந்த பாதையில் போகாமல் நம்ம வழி தவறி எங்கெங்கேயோ போய் தொலைஞ்சு போயிடுறோம். இது எல்லாத்தையுமே நம்ம Higher self பார்த்துக்கிட்டே தான் இருக்கு. பார்க்கறது மட்டும் இல்லாமல் அன்போடு கருணையோடு நம்மளை வழி நடத்திக்கிட்டும் இருக்கு. நம்ம தடமாறி போகும்போதோ, பாடங்களை கற்றுக்காம தாண்டி போகும்போதோ, இல்லை ரொம்ப சோகத்தில் ஆழ்ந்திருக்கும் போதோ நம்ம Higher self ரொம்ப முயற்சி பண்ணுது நமக்கு உதவி பண்ணுறதுக்காக, நம்மளை வழி நடத்துறதுக்காக. ஒரு அம்மா குழந்தைய பார்த்துக்கிற மாதிரி, தாத்தா பாட்டி பேர குழந்தைங்களை பார்த்துக்கிற மாதிரி அந்த அன்போடு நம்மளை அணுகி வருது. அதை சில சமயத்தில் நம்ம புடிச்சுக்கிறோம், சில சமயத்தில் புரிஞ்சுக்க முடியல. இந்த ஹையர் செல்ஃபை நம்ம எப்படி தொடர்பு கொள்றது அப்படின்றத பற்றி LL research என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். இந்த LL அப்படிங்கிறது it stands for love and light, llresearch.org. So முதலையே சொன்ன மாதிரி நம்மளோட நிலைமையை நம்ம ஹையர் செல்ஃப்க்கு தெரிவிக்கணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. அது எல்லாத்தையுமே லைவ் டெலிகாஸ்ட் மாதிரி பார்த்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ இங்கே ஒரே ஒரு கேள்வி தான், Higher self நமக்கு கொடுக்குற அந்த மெசேஜை நம்ம எப்படி உள்வாங்கிக்கிறது, ரிசீவ் பண்ணுறது அப்படின்றது மட்டும்தான். நம்ம ஒரு கஷ்டத்துலையோ குழப்பத்துலையோ இருக்கும் போது உங்கள் Higher self கிட்ட போய் கேளுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு இந்த ரிசர்ச் டீம் கேட்குறாங்க, அப்போ Higher self எங்கே இருக்குது, நாங்கள் எப்படி தொடர்பு கொள்வது அப்படின்னு கேட்குறாங்க. இதற்கு அவங்களோட பதில் ரெண்டு முக்கியமான வழிகள். ஒன்று தியானம், மெடிடேஷன். இன்னொன்று கனவுகள், ட்ரீம்ஸ். இந்த ரெண்டு முக்கியமான வழிகள் இல்லாமல் மற்ற வழிகள் இன்ட்யூஷன், கோஇன்சிடென்ஸ், கிளார்வாயன்ஸ் இல்லை சிங்க்ரோனாசிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள். இதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பின்னாடி பார்க்கலாம். இந்த ரெண்டு வழிகளை பற்றியும் டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மெடிடேஷன், தியானம். ஹையர் செல்ஃபை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு மட்டும் இல்லாமல் பொதுவாக நம்மளோட ஆன்மீக வளர்ச்சிக்கு மெடிடேஷன் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது ரா மட்டும் இல்லாமல் மற்ற எல்லா வேற்றுக்கிரக வாசிகளும் திரும்ப திரும்ப இந்த வெப்சைட் முழுக்க சொல்லியிருக்கிறது இந்த ஒரு விஷயம். தியானம் ரொம்ப முக்கியம். தியானம் பண்ணுற அந்த சில நிமிடங்களில் நமக்குள்ளே என்ன நடக்குது அப்படின்னா, நம்மளோட சக்தி மற்ற வேலைகளில் சிதறாம ஒரு இடத்துல அடங்கி இருக்கு. அதாவது energy flows where attention goes அப்படின்னு நம்ம ஒரு பதிவில் பார்த்துருப்போம். நம்ம ஒரு வேலை பண்ணிகிட்டு இருக்கும் போது அந்த செயலை நோக்கி தான் நம்மளோட சக்தி, எனர்ஜி அந்த இடத்துக்கு போகுது. எதுவும் பண்ணாமல் நம்ம அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்துருக்கும் போது நம்மளோட அட்டென்ஷன் இல்லை ஃபோக்கஸ் இல்லை சக்தி இல்லை ஆற்றலை ஒரு இடத்துல குவிக்க முடியுது. டிராஃபிக் லைட்டில் ரெட் சிக்னல் போட்ட உடனே எப்படி எல்லா வண்டியும் நிறுத்தத்துக்கு வருதோ உடனே அதே மாதிரி நம்மளோட கவனத்துக்கு மற்ற வேலைகள்லாம் விட்டுட்டு ஒரு ஹால்ட்டுக்கு வருது, ஒரு ரெஸ்ட் எடுக்கிற ஒரு ஸ்டேட்டுக்கு வருது. சரி, மெடிடேஷனில் உட்காந்துட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, கொஞ்சம் ஒரு ரெஸ்ட்ஃபுல்லாக அமைதியான நிலைமைக்கு வந்ததுக்கு அப்புறமா உங்கள் Higher self கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ உங்களுக்கு இருக்க பிரச்சனைக்கு என்ன விடை, நீங்கள் என்ன பண்ணணும், தனக்கு தெரிஞ்ச அந்த உண்மையை தான் பார்த்துட்டு இருக்க அந்த விஷயத்த உங்களுக்கு தெரிவிக்கிறபடியாக கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் கேட்ட உடனே உங்களோட வேண்டுதல் அதோட முடிஞ்சிடுச்சு. இதுக்கு Higher self எப்படியெல்லாம் ரெஸ்பாண்ட் பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் கேட்ட உடனே இமீடியட்டாக நீங்கள் தியானம் பண்ணிட்டு இருக்கும் போதே உங்களுக்குள்ள வர ஒரு எண்ணம் அது ஹையர் செல்ஃபோட பதிலாக இருக்கலாம். நீங்கள் தியானத்தை விட்டு எந்திரிச்சு மற்ற வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா, அதாவது தியானத்தை முடிஞ்சு ஒரு சில மணி நேரங்களிலேயோ இல்லை சில நாட்களில் கூட உங்களுக்கு ஹையர் செல்ஃபோட அந்த பதில் அந்த மெசேஜ் வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மண்ணோட சேர்ந்த நீர் எப்படி நேரம் ஆக ஆக அந்த மண்ணெல்லாம் கீழே தங்கி மேலே நீர் மட்டும் இருக்கோ, அதே மாதிரி எப்போதும் நிறைய சிந்தனைகள் ஓடிக்கிட்டே இருக்க அந்த மைண்ட்ல இருந்து சிந்தனைகள் கொஞ்சம் வடிகட்டப்பட்டு தெளிவாக நம்ம மனசு இருக்கிற அந்த நிலையில Higher self கொடுக்குற அந்த தகவலை நம்ம ஈஸியாக தெளிவாக உணரலாம், புரிஞ்சுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் தியானத்தோட முக்கியத்துவத்தை இங்கே வலியுறுத்துறாங்க.
அடுத்தது கனவுகள். தூக்கத்தில் நம்மளோட கான்ஷியஸ் மைண்ட் ரெஸ்ட்டுக்கு போயிடுது. நம்ம யார் அப்படிங்கிற சுயநினைவே இல்லாத ஒரு நிலையில தான் நம்ம தூங்கிட்டு இருக்கோம். அந்த சமயத்தில் நம்ம நம்மளோட ஹையர் செல்ஃபை காண்டாக்ட் பண்ணுறோம். நம்ம தூங்குறதுக்கு முதல்ல இருந்த அந்த நாள்லையோ இல்லை அதுக்கு முன்னாடி சில நாட்கள்லையோ நடந்த சம்பவங்களை பற்றி நம்ம நம்மளோட Higher self கிட்ட டிஸ்கஸ் பண்ணுறோம். ஒரு Higher self நமக்கு ஒரு கைடாக, டீச்சராக இருந்து இது பண்ணியிருக்கலாம், இல்லை இதை பண்ணக்கூடாது, இல்லை இனிமேல் இது பண்ணலாம், அந்த மாதிரி அறிவுரைகள் நமக்கு கொடுக்குது. அதனால தான் தூக்கத்தில் every night we are going home அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதாவது ஒவ்வொரு இரவுலையும் நம்ம வீட்டுக்கு நம்ம போகிற மாதிரி, நம்ம வீட்டுக்கு போயிட்டு நம்மளோட ஆத்மாவோட நம்ம தொடர்பு கொண்டுட்டு திருப்பி வரோம். சரி, இது நம்ம நினைவில்லாத ஒரு நேரத்தில் நடக்குது. இருந்தாலும் சில கனவுகளில் நம்மளோட Higher self கூட போயிட்டு நம்ம என்ன பேசிட்டு வந்தோமோ அந்த மெசேஜ் கனவுகள் மூலமாக நமக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துல ஒரு பாயிண்ட் சொல்றாங்க, தூங்கி ஏஞ்ச உடனே நமக்கு என்ன கனவு வந்துச்சு அப்படிங்கிறத நினைச்சு பார்த்து அந்த கனவை விரிவா ஒரு இடத்துல நோட் பண்ணி வைக்க சொல்றாங்க. இந்த மாதிரி டெய்லி நம்ம பழக பழக நம்ம எழுந்திரிச்ச உடனே நமக்கு கனவுகள் ஞாபகம் வர அந்த தன்மை நமக்கு அதிகமாகுது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா பல சமயங்கள்ல நமக்கு கனவு வந்துச்சு ஞாபகம் இருக்கும், ஆனா எக்ஸாக்டா அதுல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது நமக்கு தூங்க ஏஞ்சி உடனே நம்ம ஞாபகப்படுத்தி பார்க்கல அப்படின்னா நமக்கு மறந்து போயிடும். இதே கருத்தை மதர் ஸ்ரீ அரபிந்தோ மதர் அவங்களும் ஒரு இடத்துல சொன்னது எனக்கு ஞாபகம் வருதுங்க. அதாவது கனவுகளில் வந்து நம்மளோட கான்ஷியஸ் மைண்டை தாண்டி உள்ள நடக்கிற நிறைய விஷயங்கள் வந்து கனவுகள் மூலமாக நமக்கு தெரிவிக்கப்படுது. அது ஒரு ட்ரெஷர், பொக்கிஷம் மாதிரி. அதனால தினந்தோறும் காலைல எந்திரிச்ச உடனே நம்ம வந்த கனவை நல்லா நம்ம டீட்டெயில்டாக எழுத ஆரம்பிக்கும் போது ஒன்று முழிச்சதுக்கு அப்புறமா கனவுகளில் நடந்த அந்த ஞாபகங்கள் வலிமை ஆகுது. இன்னொன்று நம்ம ரொம்ப நாளுக்கு அப்புறமா நம்ம இந்த கனவுகள்லாம் திருப்பி எடுத்து பார்த்தோம் அப்படின்னா கனெக்டிங் the dots அப்படின்னு சொல்ற மாதிரி நடந்த விஷயங்களுக்கெல்லாம் ஒரு தொடர்பு எப்படி ஏற்படுது அப்படிங்கிற ஒரு புரிதல் நமக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. கனவுகளோட சேர்த்து அதுக்கு முதல் நாள் நடந்த ரொம்ப முக்கியமான சம்பவமோ இல்லை நம்ம மனசுல என்ன ஓடிக்கிட்டு இருந்துச்சு அப்படிங்கிறத பத்தியோ சேர்த்து நம்ம நோட் பண்ணி வைக்கும் போது நம்ம ஆழ் மனசுல என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. கனவுல எந்த மாதிரி விஷயத்த பார்த்தா அதை நம்ம ஹையர் செல்ஃபை போய் நம்ம அந்த தூக்கத்துல மீட் பண்ணிட்டு வந்திருக்கோம் அப்படிங்கறத குறிக்கும் அப்படிங்கிறதுக்கு பொதுவா இந்தந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்னு சொல்ல முடியுமான்னு எனக்கு தெரியல. அதை பத்தி ஸ்பெசிஃபிக்கா எதுவும் இல்ல ரிசர்ச்ல குறிப்பிடலை அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னோட பர்சனல் அனுபவத்துல நான் படிச்ச ஸ்கூல் இல்ல கிளாஸ் ரூம் இல்ல டீச்சர்ஸ் மாதிரி யாராவது ஒருத்தவங்க எக்ஸாம் எழுத வர மாதிரி கொஷின் பேப்பருக்கு என்ன ஆன்சர் எழுதுறதுனே தெரியல, இல்லை டைம் ஆச்சு ஆன்சர்ஸ் எழுதுறது கம்ப்ளீட் பண்ணலை, இல்லைன்னா டெஸ்ட் நல்லா எழுதி முடிச்சிட்டேன் பாஸ் பண்ணிட்டேன், இல்லைன்னா க்ளோஸ்அப்பில் ஃபுல்லாக ஜூம் இன் பண்ண மாதிரி நிலா, இந்த மாதிரியான கனவுகளை வர அந்த நிகழ்வுகள் நான் என்னோட ஹையர் செல்ஃபை கம்யூனிகேட் பண்ணதுக்கு ஒரு சிம்பிளாக இருக்குமோ அப்படின்றது என்னோட யூகம். ஆனால் இது ஒவ்வொருத்தவங்களுக்கும் மாறுபடும். இப்போ நெருப்பு அப்படிங்கிறது ஒருத்தவங்களுக்கு ரசிக்கக்கூடிய ஒரு விஷயமா தோன்றலாம், இன்னொருத்தவங்களுக்கு பயத்தை ஏற்படுத்தலாம். அப்போ அவங்க கனவுல நெருப்பு பார்த்தாங்க அப்படின்னா அவங்க கான்ஷியஸ் மைண்டில் அந்த பொருளோட அவங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு உறவு இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து தான் கனவுல அவங்க பார்க்குற அந்த பொருளோட அர்த்தம் அமையும். அதனால ஒவ்வொருத்தவங்களுக்கும் இந்த கனவுல வர சிம்பிள்ஸ் வேற வேற அர்த்தத்தை கொடுக்கும். கனவுகள்லாம் தொடர்ச்சியாக எழுதி வைக்கும் போது அதோட அர்த்தங்கள் நமக்கு புலப்பட ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துல என்னோட சொந்த வாழ்க்கையிலேருந்து இன்னொரு ஒரு உதாரணத்தை ஷேர் பண்ணிக்கிறேன். இதுக்கும் ஹையர் செல்ஃபுக்கும் சம்மந்தம் இல்லை. என்னோட 20களில் பிரச்சனை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சம்பவம் ஒன்று நடந்தப்போ இது ஏன் நடந்துச்சு, எனக்கு ஏன் நடந்துச்சு அப்படின்னு நான் யோசிச்சுட்டே இருந்த அந்த காலத்துல எனக்கு வந்த ஒரு கனவுல நான் என்னோட முன்ஜென்மத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை பார்க்குறேன். எதனால அது முன்ஜென்மமா இருக்கும் அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்னா, அந்த கனவுல நான் அப்படின்ற உணர்வு இருக்கு எனக்கு. ஆனா நான் நந்தினி அப்படிங்கிற அந்த உணர்வு இல்லை, வேற ஒரு நபரோட கான்சியஸ்னஸ் அப்படின்னு சொல்லலாம். அந்த நபருக்கு வேற ஒரு பேர் இருக்கு, வேற ஒரு ஐடென்டிட்டி, ஒரு அடையாளம் இருக்கு. பிளஸ் ஏன் எனக்கு அது நடந்துச்சு அப்படின்னு நான் கேட்ட அந்த கேள்விக்கு எனக்கு பதில் தர மாதிரியான சம்பவம் அந்த கனவுல நடந்துச்சு. இந்த கனவு எப்படி தொடங்குச்சு அப்படின்னு இன்னும் கொஞ்சம் ஆழமா நினைவுபடுத்தி பார்க்க ஆரம்பிச்சும் போது நான் ஒரு பழைய கபோர்டில் இருக்க பழைய திங்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருக்கேன். அதில் ஒரு பழைய ஃபோட்டோ ஆல்பம் இருக்குது, அதை திறக்கிறேன். அதில் எப்பயோ எடுத்த ஒரு பழைய ஃபோட்டோவை பார்க்குறேன். ஒரு ஃபியூ செகண்ட்ஸில் ஜூம் இன் பண்ணி அந்த ஃபோட்டோக்குள்ளேயே நான் போயிடுறேன். அந்த ஃபோட்டோ எடுக்கப்பட்ட அந்த சம்பவத்துக்குள்ளேயே நான் போகிறேன். இந்த மாதிரி அடுத்தடுத்து வந்த கனவுகளில் நோட் பண்ணி வைக்க ஆரம்பித்தும் போது ஒரு பேட்டர்ன் கண்டுபிடிச்சேன். எப்போல்லாம் இந்த மாதிரி நான் ரொம்ப நாள் யூஸ் பண்ணாத விஷயங்கள், ஒரு பழைய கபோர்டோ இல்லை துணிமணிகள், இந்த மாதிரி ஃபோட்டோ ஆல்பம், அந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணுறேன், இல்லை அடுக்கி வைக்கிறேன், இல்லை எல்லாத்தையும் வெளியில் புரட்டி எடுத்து போட்டு என்னன்னு பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி கனவு தொடங்குச்சு அப்படின்னா அந்த கனவுல நான் பார்க்கக்கூடிய சம்பவங்கள் முன்னாடி நடந்த ஏதோ ஒரு சம்பவத்தை நான் பார்க்குறேன். இது எனக்கு ஒரு க்ளூ மாதிரி தெரிய ஆரம்பிச்சது. இந்த நிகழ்காலத்தில் நமக்குள்ள இருக்க சில கேள்விகளுக்கு பதில் நம்ம ஆழ்மனம் தூங்கிட்டு இருக்கும் போது பழைய நினைவுகளை புரட்டி போட்டு பார்த்து அங்கேருந்து நமக்கு கொடுக்குற பதில் அப்படின்ட்டு எனக்கு தோண ஆரம்பிச்சது. இதுக்கும் ஹையர் செல்ஃபுக்கும் சம்மந்தம் இல்லை தான். ஆனால் கனவுகளை நம்ம தொடர்ந்து நோட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கும்போது நமக்கு இந்த பேட்டர்ன்ஸ் எப்படி புரிய ஆரம்பிக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம் இது, அவ்வளோதான். தியானம் பகுதியில் ஒரு சின்ன விஷயத்த சொல்றதுக்கு மறந்துட்டேன். இந்த எல்எல் ரிசர்ச்ல ஒரு இடத்துல போட்டிருந்துச்சு, நம்ம தியானம் காலையில் பண்ணுற மாதிரி மறக்காமல் நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடியும் கண்டிப்பாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி அந்த நாளில் இருந்த பரபரப்பு, நம்ம மனசில் ஓடின அத்தனை சிந்தனைகள், அது எல்லாத்தையும் நம்ம கொஞ்சம் அமைதிப்படுத்திட்டு அதுக்கப்புறமா நம்ம தூங்க போகும்போது நம்ம தூக்கத்தோட அந்த தன்மை ஆழமாகிறது மட்டும் இல்லாமல் ஹையர் செல்ஃபை போய் நம்ம சந்திக்கக்கூடிய அந்த உணர்வுகள், நினைவுகள் இன்னும் நமக்கு தெளிவாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த முதல் கனவு வந்ததுக்கப்புறமா உண்மையிலே இது என்னோட முன்ஜென்மமாக இருக்குமா அப்படின்னு யோசிச்சுட்டே நான் ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு பிளாட்ஃபார்ம் புக் ஷாப்பில் என் கண்ணில் பட்டது தான் அந்த டாக்டர் பிரைன் வீஸோட many lives many masters book. முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த புக்கு முழுக்கமே முன்ஜென்மங்களை பற்றின புக்கு. ஸோ இங்கே சொல்லப்படுற அந்த மூன்றாவது வழி, அந்த கோஇன்சிடென்ஸ் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணமாக இருக்கலாம். ஸோ த்ரூ மெடிடேஷன், தியானம் மூலமாகவோ கனவுகள் மூலமாகவோ இல்லாமல் Higher self நம்ம கூட தொடர்பு கொள்றதுக்கு மூன்றாவது வழி இங்கே என்ன கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, முதல்ல சொன்ன மாதிரி இன்ட்யூஷன், அதாவது உள்ளுணர்வு. கோஇன்சிடென்ஸ், சிங்க்ரனாசிட்டி, இது ரெண்டும் எதை குறிக்குது அப்படின்னா, லாஜிக்கலாக இது நடக்கிறதுக்கு சான்ஸே இல்லை, ஆனால் தற்செயலாக நடந்துச்சு அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள். சம்டைம்ஸ் நம்ம சமைக்கும் போது, சாமான் கழுவும் போது, இல்லை வண்டி ஓட்டுற போது நம்ம கவனித்தோம் அப்படின்னா நம்மளோட சிந்தனைகள் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். ஏன்னா ஒரே விஷயத்தில் ரொம்ப நேரமாக நம்ம ஆழமாக கவனம் செலுத்தும் போது கச்சாமுஷான்னு அங்கே எங்கே தெரிச்சு ஓடாமல் அந்த சிந்தனைகள் கொஞ்சம் லைட்டாக அடங்கியிருக்கும். அந்த சமயத்துலையும் Higher self நம்மளை காண்டாக்ட் பண்ணலாம். இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோவில் பார்த்த மாதிரி நம்மளா திங்க் பண்ணாமல் தானாக எங்கேருந்தோ வர ஒரு எண்ணம் Higher self கிட்டேருந்து வர ஒரு தகவலாக இருக்கலாம். நம்ம அறிவை யூஸ் பண்ணி ரேஷ்னலாக திங்க் பண்ணி இந்த எண்ணத்தை நம்ம கொண்டு வர முடியாது. இந்த இடத்துல எங்கள் அப்பாவோட வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம் ஒன்று ஞாபகம் வருது. எங்கள் அப்பா வீட்டிலேருந்து கிளம்பி வெளியூர் போகிறதுக்காக பஸ்ஸு பிடிக்கிறதுக்காக பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டாங்க. பஸ்ஸில் ஏறி உட்காந்துட்டாங்க, டிக்கெட்டும் வாங்கிட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறமா ஏதோ ஒரு உள்ளுணர்வு, போக வேண்டாம் அப்படின்ற மாதிரி தோணியிருக்கு. டிக்கெட் காசு வேஸ்ட்டாக போனாலும் பரவாயில்லன்னு எங்கள் அப்பா கீழே இறங்கி மறுபடியும் வீட்டுக்கு போயிட்டாங்க. வீட்டில் எங்கள் அப்பா கிளம்புனதுக்கு அப்புறமா என்ன நடந்திருக்கு அப்படின்னா, எங்கள் அப்பாவோட அப்பா, அதாவது எங்கள் தாத்தா கீழே விழுந்து தலையில் அடிபட்டு கோமா ஸ்டேஜுக்கு போயிருக்காங்க. ஹாஸ்பிட்டல் கொண்டு போனதுக்கப்புறமா தாத்தா இறந்துட்டாங்க. ஸோ ஊருக்கு போக வேண்டாம் அப்படின்னு அந்த உள்ளுணர்வு எவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்தா டிக்கெட் வாங்கினதுக்கு அப்புறமாவும் எங்கள் அப்பா கீழே இறங்கி வந்திருப்பாங்க. இந்த மாதிரி சம்பவங்கள் நம்ம எல்லாருக்குமே வாழ்க்கையில் நடந்திருக்கும். அந்த உள்ளுணர்வு, அந்த ஃபீலிங் எங்கேருந்து நமக்கு வந்துச்சு அப்படின்ட்டு நம்ம வந்து லாஜிக்கலாக ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கவே முடியாது. இந்த மாதிரி ஒரு வழியிலையும் Higher self நம்மளை காண்டாக்ட் பண்ணும். ரிசர்ச் டீம் ஒரு இடத்துல கேட்குறாங்க, நமக்கு ஒரு நாளில் இந்த மாதிரி பல எண்ணங்கள் வருது, அதில் எது Higher self நமக்கு கொடுக்குற மெசேஜ் அப்படின்னு நம்ம எப்படி புரிஞ்சிக்கணும் அப்படின்ட்டு கேட்குறாங்க. அதுக்கு என்ன பதில் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நம்மளோட மென்டல் பேக்ரவுண்டில் திடீர்னு ஒரு லைட் பல்ப் ஆன மாதிரி நமக்கு அவ்வளோ ஒரு தெளிவு கிடைக்கும். ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரு கிளாரிட்டி. இவ்வளோ நாள் நான் நினச்சி குழம்பிட்டு இருந்த அந்த விஷயம் இதுதானா அப்படிங்கிற மாதிரி ஒரு உணர்வு வரும். அந்த உணர்வு வந்துச்சுன்னா அது கண்டிப்பாக Higher self கிட்டேருந்து வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் இன்னும் ஒரு பாயிண்ட், இது தியானம்லேயே வந்திருக்கணும், அந்த இடத்துல நான் மிஸ் பண்ணிட்டேன். பொதுவாக நோட்ஸ் எழுதி வச்சு நான் பேசுகிறது கிடையாது. ஃபஸ்ட்டு 2 வீடியோவுக்கு ட்ரை பண்ணேன், ஆனால் எனக்கு அது நேச்சுரலாக வரலை. அதனால் ஆடியோ ஆன் போட்டுட்டு கண்ணை மூடிட்டு பேசும்போது எனக்கு அந்த ஃப்ளோ நேச்சுரலாக வருது. ஓகே, இந்த பாயிண்ட் என்ன அப்படின்னா, நம்ம மெடிடேஷன் பண்ணும்போது சில பேருக்கு காதில் ஒரு ஒலி ஒன்று கேட்கும். நிறைய நாளுக்கு தொடர்ந்து நீங்கள் தியானம் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த அனுபவம் இருக்கும். சில பேருக்கு அந்த வண்டோட அந்த ஓங்காரம் சவுண்டு மாதிரி அந்த பேஸ் சவுண்ட் அப்படியே எப்போதுமே காதில் ஒலிச்சிட்டே இருக்கும். முக்கியமாக தியானம் பண்ணும்போது ரைட் இயர், வலது காதில் புதுசாக ஒரு ஒலி கேட்டுச்சு அப்படின்னா, இங்கே ஒலி அப்படிங்கிறது வெளியிலேருந்து வரக்கூடிய சவுண்டு கிடையாது, நம்ம உள்ளுக்குள்ளேருந்தே நம்ம கேட்கக்கூடிய ஒரு சவுண்டு. தொடர்ந்து தியானம் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறது புரியும். ஸோ அந்த மாதிரி வலது காதில் கேட்கக்கூடிய அந்த சவுண்ட், நம்ம ஜஸ்ட் அப்போ என்ன திங்க் பண்ணிட்டு இருந்தோமோ அது கரெக்டு, அதாவது அப்ராப்ரியேட், பொருத்தமானது அப்படின்ட்டு Higher self நம்ம கொடுக்குற மெசேஜுக்கு ஒரு சைன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி லெஃப்ட் காதில், இடது பக்க காதில் நமக்கு அந்த சவுண்ட் கேட்டுச்சு அப்படின்னா அது பொருத்தம் இல்லாதது அப்படின்னு ஒரு மெசேஜ் அப்படிங்கிறத ஒரு இடத்துல படித்தேன், இந்த எல்எல் ரிசர்ச்சில் தான். இந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன விஷயங்கள் இந்த வெப்சைட் முழுக்க நிறைய இருக்குது. தியானத்தப்ப நமக்கு கிடைக்கக்கூடிய அனுபவங்கள், அது மட்டும் இல்லாமல் கனவுகளை பற்றி நிறைய ஒன்று கொடுத்துருக்கு. உதாரணத்துக்கு இப்போ ஃபஸ்ட்டு 3 சக்கராஸ் இருக்கு இல்லையா, மூலாதாரா, சுவாதிஷ்டானா, மணிபுரகா, இந்த மாதிரி சக்கரத்தில் பிளாக்கேஜ், தடைகள் இருந்தால் எப்படிப்பட்ட கனவுகள் வரும், இப்படி ஒவ்வொரு சக்கராவோட நிலையை பொறுத்து நம்மளோட கனவுகள் மாறுபடும் அப்படிங்கிற விஷயம் டீட்டெயில்டாக கொடுத்துருக்கு. நம்மளோட Higher self மட்டும் இல்லாமல் நமக்கு வேறு சில கைட்ஸ், ஸ்பிரிட் கைட்ஸ், மாஸ்டர்ஸ் எல்லாருமே கூட இருக்காங்க.
இது தொடர்பாக கனவுல இன்னும் ஒரு வகை கூட சொல்கிறாங்க. நம்ம ஒரு உயர்நிலை அடைஞ்சிருக்கோம் அப்படின்னா, சப்போஸ் நம்ம ஒரு சித்தி பெற்ற நிலையை நம்ம அடைஞ்சிருக்கோம் அப்படின்னா, நம்ம உதவின்னு கேட்குற இன்னொருத்தவங்களுக்கு நம்ம ஒரு வழிகாட்டுதலாகவோ இல்லை ஏதோ விதமான உதவி அவங்களோட கனவுல அவங்க பார்க்குற மாதிரி அதை நம்ம வந்து செஞ்சுட்டு வருவோம் அப்படின்ற ஒரு இடத்த கொடுத்துருந்துச்சு. இதை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு உதாரணம், பரமஹம்ச யோகானந்தா எழுதின ஆட்டோபயோகிராஃபி ஆஃப் யோகின்ற புக்கில் ஒரு சம்பவம் கொடுத்துருக்காங்க. லாஹிரி மகாசாயா வந்து யோகானந்தரோட குருவோட குரு ஸ்ரீ பூபேந்திரநாத் சன்யால் அப்படிங்கிற ஒருத்தர் 1892 லாஹிரி மகாசாயாவை பனாரஸ்க்கு போய் நேரடியாக சந்திச்சு அவர்கிட்ட இருந்து தீட்சை வாங்கணும் அப்படின்ட்டு அவருக்கு ரொம்ப நாள் ஆசை. ஆனால் இவர் வேற ஒரு ஊரில் இருந்ததுனால அவரால் போய் லாஹிரி மகாசாயை சந்திக்க முடியல. அதனால வேண்டிக்கிறாரு, ரொம்ப ஆழமாக வேண்டிக்கிறாரு அவர்கிட்ட இருந்து தீட்சை கிடைக்கணும் அப்படின்ட்டு. அப்போ ஒரு நாள் இவரோட கனவுல லாஹிரி மகாசாயா வந்து இவருக்கு தீட்சை கொடுத்தாராம். இதுக்கப்புறமா ஒரு நாள் இவர் லாஹிரி மகாசாயாவை பனாரஸ்ல போய் சந்திக்கும் போது தீட்சை வேணும்னு கேட்கும் போது லாஹிரி மகாசாயா சொன்னாராம், ஏற்கனவே நான் உனக்கு கனவுல தீட்சை கொடுத்துட்டேனே அப்படின்னு சொல்றாராம். தினைக்குமே இந்த புத்தகத்தை வாசிக்கிற பழக்கம் இருக்கு எனக்கு. இன்னைக்கு காலையில நான் படித்த பேராகிராஃப்ல இந்த தகவல் கொடுத்துருந்துச்சு. ஸோ இந்த எல்எல் ரிசர்ச் வெப்சைட்ல கொடுத்துருக்க மாதிரி நம்ம Higher self மட்டும் இல்லாம நம்ம குருவா இல்லை மாஸ்டரா வேண்டிக்கிற ஒருத்தவங்க நம்ம கனவுல வந்து நமக்கு உதவுவாங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணமா இருக்கும்னு தோணுச்சு. இந்த மூன்று வழிகள் மட்டும் இல்லாம மறுபடியும் மறுபடியும் நிறைய இடத்துல என்ன கொடுத்துருக்கு அப்படின்னா, நம்ம Higher self அண்ட் நம்மளோட கைட்ஸ், ஸ்பிரிட் கைட்ஸ், மாஸ்டர்ஸ் நமக்கு உதவி பண்ணுறதுக்கு எப்போதுமே காத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம பண்ண வேண்டியது ஒரே விஷயம், அவங்க கிட்ட உதவி கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சில சமயங்களில் நம்ம உதவி கேட்கல அப்படின்னா நம்ம விஷயத்தில் அவங்க தலையிட மாட்டாங்க, அந்த அளவுக்கு நம்மளோட ஃப்ரீவிலுக்கு அவங்க மதிப்பு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால ஒரு ஆழ்ந்த குழப்பம் இல்லை ரொம்ப கஷ்டத்தில் இருக்கும் போது நம்புங்க, உங்களுக்குன்னு ஒரு Higher self இருக்குது, உங்கள் ஆத்மா உங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு காத்துக்கிட்டே இருக்குது, அதை நம்பி அதுக்கிட்ட உதவி கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு உடனேவோ இல்லை சில மணி நேரத்துலேயோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு அதுக்கு பதில் கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் அப்படிங்கிற அந்த பைபிள் வாசகத்தை கோட் பண்ணி, இந்த பூமியில் நீங்களாம் தனியாக கைவிடப்பட்டவர்கள் கிடையாது, உங்களை சுற்றிலும் உங்கள் கண்ணுக்கு தெரியாமல் அன்பானவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. உதவி கேளுங்க, தியானம் பண்ணுங்க, கனவுகளை நோட் பண்ணி வைங்க, உங்கள் உள்ளுணர்வை கவனிங்க. ஸோ இந்த கேள்விக்கான பதிலாக நான் எல்எல் ரிசர்ச் வெப்சைட்டில் பார்த்த விஷயங்கள், இன்ஃபர்மேஷன் இதுதான். மற்ற கேள்விகளுக்கும் இந்த மாதிரி இந்த வெப்சைட்டில் நான் பதிலை தேடி வேறு ஒரு வீடியோஸாக பார்க்கலாம். உங்கள் ஹையர் செல்ஃபோட அன்பும் வழிகாட்டுதலும் உங்கள் மனசில் நிறைஞ்சி இருக்கட்டும். இயற்கையை தேடி நம் பயணங்கள் அனைத்தும் இனிதாக அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.